அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் அதிகாரம் கடவுள் வாழ்த்து, குறள் 3. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மூவாவுரை அவர் என்ன சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார். இன்னொரு முறை சொல்கிறேன் பாருங்க. அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார். கருணாநிதி என்ன உரை சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். மலர் போன்ற மனத்தில் நிறைந்தவனை பின்பற்றுவோரின் புகழ்வாழ்வு உலகில் நெடுங்காலம் நிலைத்து நிற்கும். மலர் போன்ற மனத்தில் நிறைந்தவனை பின்பற்றுவோரின் புகழ்வாழ்வு உலகில் நெடுங்காலம் நிலைத்து நிற்கும். இவர் அதை தான் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சாலமன் பாப்பையா என்ன உரை சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மனமாகிய மலர் மீது சென்று இருப்பவனாகிய கடவுளின் சிறந்த திருவடிகளை எப்போதும் நினைப்பவர் இப்புலகில் நெடுங்காலம் வாழ்வார். எல்லாருமே சொல்கிறாங்க கடவுளை வந்து நினைத்து வாழ்கிறவங்க நெடுங்காலம் நல்லபடியாக வாழலாம்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அது அப்படியே இப்போ வந்து இங்கிலீஷில் டிரான்ஸ்லேஷன் பண்ணி ஃபஸ்ட்டு குறளை பார்ப்போம், அப்புறம் அதுக்கான விளக்கத்தை பார்ப்போம். His feet who o'er the full blown flower hath passed, who gain in bliss long time shall dwell above this earthly plane. இன்னொரு முறை சொல்கிறேன். His feet who o'er the full blown flower hath passed, who gain in bliss long time shall dwell above this earthly plane. அதுக்கான விளக்கம் இப்போ explanation வந்து இங்கிலீஷில் பார்க்கலாம். They who are united to the glorious feet of him who occupies swiftly the flower of the mind shall flourish in the highest of worlds, means heaven. Okay. They who are united to the glorious feet of him who occupies swiftly the flower of the mind shall flourish in the highest of worlds, means heaven. Thank you. The video பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.